கன்னி ராசி நேயர்களுக்கு அக்டோபர் மாதத்தில் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற நன்மைகள் என்ன? கன்னி ராசிக்கு கவலைகளை மறக்க வேண்டிய ஒரு அற்புதமான மாதம் தான் இந்த மாதம். ஏங்க, நீங்க பட்ட கவலைகள், நீங்க பட்ட கஷ்டங்கள், நீங்க தற்போது பட்டுக்கிட்டு இருக்க செயல்பாடுகள்ல போராட்டத்திலிருந்து விடுதலை ஆகக்கூடிய ஒரு அற்புதமான பொன்னான மாதம் தான் இந்த மாதம். ஏங்க, தப்பே பண்ணாம ஒன்றரை வருஷத்துல ஒரு மனிதன் தனிமையில் போராட்டத்தை சந்திக்கிறானா அது கன்னி ராசி தான். நான் நல்லா இருக்கேங்க, என் வாழ்க்கையிலே நல்லது நடக்குது, இப்போது என்னுடைய ஒளிமயமான எதிர்காலம் என் கண்ணுக்கு தெரியுது அப்படின்னு கோச்சார கிரகங்கள் உங்களுடைய உள்மனதிலிருந்து உங்களை சொல்ல வைப்பாங்க. அதற்கான விஷயம் கிரகங்கள் கொடுக்கும். எங்க நிம்மதி கிடைக்கும், எந்த கடையில கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நீங்க ஒரு அலைய வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சு. ஸோ நிம்மதி கிடைக்க போது, ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும். பெண்களுக்கு கணவரால் எவ்வளவு தூரம் கஷ்டத்தை கொடுக்க முடியுமோ, உங்களுடைய கணவருடைய குடும்பத்தால் எவ்வளவு தூரம் அழுத்தத்தை கொடுக்க முடியுமோ கொடுத்துட்டாங்க. பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா கன்னிராசி பெண்கள் எவ்வளவு தூரம் பொறுமையா இருக்கணுமோ இருந்துருவீங்க. ஒரு லெவலை தாண்டி போகும்போதுதான் வேண்டாம் அப்படின்னு ஒரு யோசிக்க ஆரம்பிங்க. நீங்க உங்களை யோசிக்க வைக்காத வரையும், உங்களை கஷ்டப்படுத்தாத, அதாவது உங்களை ஒரு லிமிட்டை தாண்டி போகாத வரையும் நீங்க பொறுமைசாலி தான், பெரிய பொறுமைசாலி. தன்னுடைய கணவனுக்காக, தன்னுடைய மனைவிக்காக, தன்னுடைய குழந்தைக்காக, தன்னுடைய தகப்பனுக்காக, தாய்க்காக அதிகமாக தியாகம் செய்யறதுல நீங்க தான் ஃபர்ஸ்ட். அதான் சொல்லுவாங்கல்ல, நீ கன்னிராசிக்காரனா இருப்படா, அதான்டா உனக்கு நிறைய பேர் உன்னை சுத்தி சுத்தி வராங்கன்னு சொல்லுவாங்க. அது கிடையாதுங்க. கன்னிராசிக்காரங்க இயற்கையாவே தன்னுடைய கவலைகளையும் கஷ்டங்களையும் மனசுக்குள்ள வச்சுட்டு வெளிப்படையாக சிரிச்சுக்கிட்டே இருக்கிறனால தான் சுத்தி சுத்தி வராங்க உங்களை. இதான் உண்மை. அப்ப இந்த மாசத்துல உங்களுடைய அந்தஸ்து உயர போகுது, உங்களுடைய குடும்பம் ஒற்றுமையாக போகுது, உங்களுடைய பொருளாதாரம் சிறக்க போகிறது, உங்களுடைய வாழ்க்கையில எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள், உங்களுடைய கணவன் மனைவி ஒற்றுமை அனைத்தும் சிறப்பாக அடையக்கூடிய ஒரு அற்புதமான பொன்னான மாதம் இந்த அக்டோபர் மாதம். சமூக வலைதளங்கள்ல தன்னுடைய போட்டோவையோ தன்னுடைய பதிவுகளையோ பதிவிடும் போது கவனம் தேவை. நம்முடைய கன்னி ராசிக்காரர்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் பகவானை கைப்பற்றிக்கும். உலகெங்கும் இருக்கும் பக்தி இன்ஃபோ நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. ஒவ்வொரு மாதமும் உங்களை சந்திக்க வேண்டும் என்பது என்னுடைய மிகப்பெரிய ஆசை. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு அக்டோபர் மாதத்தில் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற நன்மைகள் என்ன? பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் சூரிய பகவானை அடிப்படையாக கொண்டு தான் நம்ம வந்து மாத பலன்கள் எடுப்போம். ஆனால் இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சிறப்பான விஷயம் நடக்க போகுது. பன்னெண்டு ராசி நேயர்களுக்குமே இது நடக்க போகுது. ஏன்னா நீங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் கிடைக்கலன்னு எதிர்பார்த்தீங்களோ அந்தந்த விஷயங்கள் கிடைக்க போகுது. அதற்கு மிகப்பெரிய காரணம் யாருன்னா நம்முடைய குரு பகவானும் மிகப்பெரிய ஒரு காரணமாக இருக்கார். ஏன்னா அந்த மாதத்துல தான் குரு பகவான் அதிசாரமாக அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதிக்கு மேல நம்மளுடைய கடக ராசிக்குள்ள செல்ல போறார். மாசத்துல ஒரு நான்கு கிரகங்கள் இடமிட்டு இடம் மாறுறாங்க. அது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமான செயல்பாடுகளை கொடுக்க போகுது. தற்போது உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கு, உங்களுடைய ராசிக்கு நீங்க என்னென்ன விஷயங்கள் பண்ணலாம், என்னென்ன விஷயங்கள் பண்ணுவதை தவிர்க்க வேண்டும் என்பதை பற்றி பார்க்க போறோம். வீடியோ முழுமையாக பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார கிரகங்கள் ரீதியாக ஒவ்வொரு ராசி நேயர்களுக்குமே மிக துல்லியமாக கணிச்சு நான் குறிப்பிட்டிருக்கேன். உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். நல்ல விஷயங்களை எடுத்துக்கோங்க. பாதுகாப்புன்னு சொல்ற விஷயங்களை கவனமா பண்ணுங்க. வேற ஒன்றும் இல்லை, வெற்றி உங்களுக்கே. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கன்னி ராசி நேயர்களுக்கு அக்டோபர் மாதத்தில் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற நன்மைகள் என்ன? கன்னி ராசிக்கு கவலைகளை மறக்க வேண்டிய ஒரு அற்புதமான மாதம் தான் இந்த மாதம். ஏங்க, நீங்க பட்ட கவலைகள், நீங்க பட்ட கஷ்டங்கள், நீங்க தற்போது பட்டுக்கிட்டு இருக்க செயல்பாடுகள்ல போராட்டத்திலிருந்து விடுதலையாகக்கூடிய ஒரு அற்புதமான பொன்னான மாதம் தான் இந்த மாதம். உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் உங்களை புரிந்து கொண்டு உங்கள் மீது அன்பு காட்டுவாங்க. எத்தனை கன்னி ராசிக்காரங்க கிட்டத்தட்ட இந்த ஒன்றரை வருஷத்துல பத்து பேர் இருந்தாலும் சரி, குடும்பத்துல அஞ்சு பேர் குடும்பத்துல இருந்தாலும் சரி, தனித்து விடப்பட்டீங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். ஏங்க, தப்பே பண்ணாம ஒன்றரை வருஷத்துல ஒரு மனிதன் தனிமையில் போராட்டத்தை சந்திக்கிறானா அது கன்னி ராசி தான். மெயினா கன்னி ராசிக்காரங்களுக்கு தான் இந்த விஷயத்த சொல்ல முடியும். அவ்வளவு அழுத்தங்கள், அவ்வளவு போராட்டங்கள், சான்ஸே இல்லைங்க அப்படிங்கிற மாதிரி உங்களை கஷ்டப்படுத்தினாங்க. உங்கள்கிட்ட ரியானா பாசமா வச்சிருந்த உங்க பாச உறவு கூட நீ யாருன்னு கேட்டுட்டு உங்களை விட்டு போனதுதான் மிகப்பெரிய கொடுமை. அப்ப இந்த கொடுமைகள், இந்த கவலைகள், கஷ்டங்கள் அனைத்தும் கிரகங்கள் ரீதியாக மாறப்போகிறது. இந்த கோச்சார கிரகங்கள் அதனுடைய பங்கை இருபது சதவீதமாச்சும் உங்களுக்கு ஒரு ஒரு மாற்றத்தை கொடுக்கும். சாப்பிடவே இல்லை, சாப்பிட்டு நாளா நாலு நாளாச்சு, சாப்பிடவே இல்லை, எனக்கு எதுவுமே கிடைக்கல அப்படிங்கிற ஒரு மனிதனுக்கு, இந்தா தம்பி ஒரு காப்பியை குடிச்சுக்கோ, இந்தா தம்பி ஒரு ஸ்வீட்டை சாப்பிடு அப்படின்னு கொடுத்தா எப்படி இருக்கும்? இப்போதான் ஏன் கொஞ்சம் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அந்த நல்லா இருக்கேங்கிற வார்த்தை இந்த அக்டோபர் மாதத்துல உங்களுக்கு வரப்போகுது. நான் நல்லா இருக்கேங்களா, என் வாழ்க்கையிலே நல்லது நடக்குது, இப்போது என்னுடைய ஒளிமயமான எதிர்காலம் என் கண்ணுக்கு தெரியுது அப்படின்னு கோச்சார கிரகங்கள் உங்களுடைய உள்மனதிலிருந்து உங்களை சொல்ல வைப்பாங்க. அதற்கான விஷயம் கிரகங்கள் கொடுக்கும். எப்படி பழைய அதாவது கடந்து வந்த காலங்களில் உங்களுக்கு அழுத்தங்கள் இருந்தது உண்மையோ, அதே போல கோச்சார கிரகங்கள் ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்க போறதும் உண்மை. இது வந்து வந்து பாத்தீங்கன்னா பொது பலன்களே. இந்த பொது பலன்ல கண்டிப்பா நீங்க இருபது சதவீதம் சந்தோஷமா இருப்பீங்க இருப்பீங்க இருப்பீங்க. இதுதான் விஷயம். சந்தோஷம் தானே ஒரு மனிதனுக்கு முக்கியம். அந்த சந்தோஷத்தை தேடி தேடி தான் நீங்க ரொம்ப நாளா சுத்திக்கிறீங்க. எங்க நிம்மதி கிடைக்கும், எந்த கடையில கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நீங்க ஒரு அலைய வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சு. ஸோ நிம்மதி கிடைக்க போகுது, ஒரு மகிழ்ச்சி கிடைக்க போகுது. குடும்ப உறவுகள் உங்களை புரிந்து கொண்டு உங்கள் மீது பாசம் காட்டும் அளவுக்கு கிரகங்களுடைய நிலை வரப்போகுது. அதே போல நம்முடைய கன்னி ராசி நேர்களில் பெண்களுக்கு கணவரால் எவ்வளவு தூரம் கஷ்டத்தை கொடுக்க முடியுமோ, உங்களுடைய கணவருடைய குடும்பத்தால் எவ்வளவு தூரம் அழுத்தத்தை கொடுக்க முடியுமோ கொடுத்துட்டாங்க. பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா கன்னிராசி பெண்கள் எவ்வளவு தூரம் பொறுமையா இருக்கணுமோ இருந்துருவீங்க. ஒரு லெவலை தாண்டி போகும்போதுதான் வேண்டாம் அப்படின்னு ஒரு யோசிக்க ஆரம்பிங்க. நீங்க உங்களை யோசிக்க வைக்காத வரையும், உங்களை கஷ்டப்படுத்தாத, அதாவது உங்களை ஒரு லிமிட்டை தாண்டி போகாத வரையும் நீங்க பொறுமைசாலி தான், பெரிய பொறுமைசாலி. அந்த அளவுக்கு ஒரு பொறுமையா இருந்து போராட்டத்தையும் சந்திச்சுக்கிருக்கீங்கன்னா தற்போது குரு பகவானுடைய முழு ஆசீர்வாதம் மூலமாக உங்கள் கணவர் புரிந்து கொண்டு உங்கள் மீது அன்பு காட்டுவார், உங்க மேல அக்கறை காட்டுவார். உங்களுக்காகவே இனிமே வாழ்றேன்னு வாக்கு கொடுக்கக்கூடிய அளவுக்கு கிரகங்கள் இயக்கப் போகிறது. அதே போல நம்முடைய கன்னி ராசியில குழந்தை பாக்கியத்துக்காக போகாத கோயில் கிடையாது, போ சுத்தாத மரங்கள் கிடையாது, எல்லா விஷயத்தையும் செஞ்சு பார்த்தாங்க, குழந்தை பாக்கியம் கிடைக்கல அப்படின்னு வருத்தப்பட்டீங்கன்னா உங்களுக்கான ஒரு இயக்கம், உங்களுக்கான ஒரு அன்பு கண்டிப்பாக இறைவன் அருளால் கிடைக்கப்பட்டு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கக்கூடிய விஷயம் இந்த மாதத்தில் கிரகங்கள் கொடுக்கிறது. என்னுடைய குழந்தை என்னை புரிஞ்சுக்கிறவே மாட்டேன், நான் எவ்வளவோ என் என்னுடைய குழந்தைக்காக எல்லா விஷயத்தையும் தியாகம் பண்ணிட்டேன். அதாவது பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா கன்னிராசியை பற்றி நான் சொல்கிறத நிறையா சொல்லிக்கிட்டே இருப்பேன். அப்புறம் இந்த நேரம் போகாது, ஒரு மணி நேரம் ஓடிடும். அதனால ஒரே ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லணும்னா, தன்னுடைய கணவனுக்காக, தன்னுடைய மனைவிக்காக, தன்னுடைய குழந்தைக்காக, தன்னுடைய தகப்பனுக்காக, தாய்க்காக அதிகமாக தியாகம் செய்யறதுல நீங்க தான் ஃபர்ஸ்ட். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்த அதிபதி யாருன்னா சனி பகவான், உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்த அதிபதி குரு பகவான், உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்த அதிபதி சுக்கிர பகவான். இந்த மூணு பேரையும் அட்ஜஸ்ட் பண்ற தன்மை திறமை உங்கள்கிட்ட மட்டும் தான் இருக்கும். நீங்க தாங்க குடும்பத்துல அனுசரிச்சு ஒரு குடும்பம் பிரியக்கூடாதுங்கிறக்காண்டி அத்தனையும் சுமந்து போற தெய்வம் நீங்க. அதுவும் கன்னிராசி பெண்கள் சொல்லவே வேண்டாம், அவ்வளவு தூரம். அதாவது கண்ணிலேயே கவலையில காட்டாம சிறு ஒரு புன்னையை காட்டக்கூடிய, கண் மூலமாக புன்னையை காட்டுவீங்க. ஒரு புன்னகைன்னா கன்னிராசிக்கு.
அதான் சொல்லுவாங்கல்ல, நீ கன்னி ராசிக்காரனா இருப்படா, அதான்டா உனக்கு நிறைய பேர் உன்னை சுத்தி சுத்தி வராங்கன்னு சொல்லுவாங்க. அது கிடையாதுங்க. கன்னி ராசிக்காரங்க இயற்கையாவே தன்னுடைய கவலைகளையும் கஷ்டங்களையும் மனசுக்குள்ள வச்சுட்டு வெளிப்படையாக சிரிச்சுக்கிட்டே இருக்கிறனால தான் சுத்தி சுத்தி வராங்க உங்களை. இதான் உண்மை. சுக்கிரன் அங்க நீசமாறாருங்க, நீங்க மற்றவங்களுக்காக பணிஞ்சு போறீங்க. ஸோ அதுதான் ரியல். ஓகேவா? அப்போ இந்த மாசத்துல உங்களுடைய அந்தஸ்து உயர போகுது, உங்களுடைய குடும்பம் ஒற்றுமையாக போகுது, உங்களுடைய பொருளாதாரம் சிறக்க போகிறது, உங்களுடைய வாழ்க்கையில எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள், உங்களுடைய கணவன் மனைவி ஒற்றுமை அனைத்தும் சிறப்பாக அடையக்கூடிய ஒரு அற்புதமான பொன்னான மாதம் இந்த அக்டோபர் மாதம். சரி, ஓகே, இவ்வளவு நல்ல விஷயங்கள் சிறப்பான விஷயங்கள்லாம் நடக்குது. அப்ப இந்த மாதத்துல கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்ன? ஏன்னா கிரகங்கள் ஒரு விஷயத்த சிறப்பாக கொடுக்கும்போது ஒரு விஷயத்துல கவனத்தையும் சொல்லும். அப்ப கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நம்மளுடைய கன்னி ராசி நேர்கள்ல அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, சமூக வலைதளங்கள்ல தன்னுடைய போட்டோவையோ தன்னுடைய பதிவுகளையோ பதிவிடும் போது கவனம் தேவை. மெயினாவே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய கன்னி ராசிக்காரங்க ஒரு டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் சரி சமூக வலைதளங்களை பதிவிடும் போது ரொம்ப எச்சரிக்கையாக பதிவீடுகள் பதிவுகள் இட வேண்டும். உங்களுடைய புகைப்படத்தை பதிவிடும் போது ரொம்ப கவனமா இருக்கும். ஏன்னா இப்ப நிறைய ஆப்பு ஆப்பு ஆப்பு, அது எந்த ஆப்பு? உங்களுக்கு ஆப்பு, நம்மளுடைய அத்தனை பேருக்கு ஆப்பு வைக்கதான் ஆப்புனே கண்டுபிடிக்கிறாங்க. இது ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு நல்லது செய்யற மாதிரி செஞ்சு வச்சு குத்துறது தான் இந்த வேலை தான் ஆப்புடைய வேறு. ஓகேவா? அப்ப ஆப்பு வைக்காம இருக்கணும்னா எந்த ஆப்பையும் அதிகமா பயன்படுத்தாம இருந்தா கன்னிராசிக்காரர்களுக்கு கவலை இல்லாம சந்தோஷமா கிரகங்கள் ரீதியாக அற்புதமான விஷயங்களை உணர முடியும், அடைய முடியும் என்பது நிதர்சனமான உண்மை. இந்த மாதத்தில் நம்முடைய கன்னி ராசிக்காரர்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் பகவானை கைப்பற்றிக்கோங்க. ரொம்ப நாள் கழிச்சு ஆஞ்சநேயரை உங்களை பிடிச்சிக்கோங்கன்னு சொல்றேன். பொதுவாகவே கன்னி ராசிக்கு ஆஞ்சநேயர் மிகப்பெரிய பக்கபலமா இருப்பார். அப்ப ஆஞ்சநேயரை ஒவ்வொரு புதன்கிழமையும் புதன் ஓரையில், ஓகேவா, புதன் ஓரையில நீங்க வழிபாடு செஞ்சீங்கன்னா இருபத்தோரு வெத்தலை உங்க கையினால, உங்களுடைய மனைவி கையா கையினாலேயோ இல்லை உங்க உங்களுடைய கையினாலேயோ நீங்க கோர்த்து கொண்டு போய் ஆஞ்சநேயருக்கு மாலையா போட்டீங்கன்னா நீங்க போடுற மாலைகள் அனைத்தும் உங்களுடைய வெற்றிக்கான பாதையாக, உங்களுடைய வாழ்க்கையில வெளிச்சத்துக்கான பாதையாக உறுதியாக இருக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. நேர்களே, தற்போது வரை நீங்க பார்த்தது உங்களுடைய ராசிக்கான பொது பலன்கள், கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்கின்ற நன்மைகள் மற்றும் கவனம் என்ற விஷயங்களை தெளிவாக பார்த்துருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். நான் சொன்ன விஷயங்கள்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு கோச்சார கிரகங்கள் அற்புதமாக கொடுக்கும். ஓகேவா? இதை தாண்டி உங்களுடைய மனசுல நிறைய கேள்விகள் இருக்கலாம்.
அப்போ உங்களுடைய கேள்விக்கான விடையை எப்படி தெரிந்து கொள்ள வேண்டும் என நீங்கள் நினச்சிங்கன்னா தெரிந்தே கொள்ளணும். எப்படியாச்சும் உங்களை பார்க்கணும், உங்கள் உங்களுடைய வாயிலிருந்து நல்ல வார்த்தை எனக்கு வரணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா உறுதியாக நம்மளுடைய கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் அனுப்புங்க. உங்களுக்கான ஒரு முன்பதிவு செய்துக்கோங்க. செய்துட்டு உங்களுடைய கேள்விகள் எல்லாமே என்கிட்ட கேட்கலாம். நான் உங்களுக்கு கட்டாயமாக உங்களுடைய ஜாதக ரீதியாக மிக துல்லியமான பலன்கள் கூற காத்திருக்கிறேன். வாங்க, மீண்டும் தொடர்பு கொள்ளுங்கள். நேயர்களே, இன்னொரு மிகப்பெரிய முக்கியமான விஷயம் என்னென்னா, நான் இருக்கிறது சிவகாசி சிவகாசி சிவகாசின்னு ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லியிருக்கேன். அப்போ சிவகாசிக்கு மிகப்பெரிய ஒரு முக்கியமான ஒரு அந்தஸ்து இருக்குது. என்ன அந்தஸ்துனா பட்டாசு. சிவகாசினாலே பட்டாசு தான். அப்போ இந்த பட்டாசு வாங்கணும்னு நினைக்கிறவங்க, தீபாவளி அன்னைக்கு பட்டாசு வாங்கணும்னு நினைக்கிறவங்க உறுதியாக என்னை தொடர்பு கொள்ளலாம். ஏன்னா நம்ம இப்போ வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி வேறு கடைகளில் வாங்கி சரக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தோம். இப்போ டைரெக்டாகவே நம்ம கடை போட்டுட்டோம், பட்டாசு கடை போட்டுட்டோம். அப்போ உங்களுடைய ஆதரவு எப்படி நீங்கள் ஜோதிடத்தில் எனக்கு அதிகமான ஆதரவு கொடுத்துருக்கீங்களோ அதே மாதிரி பட்டாசு கடைக்கும் உங்களுடைய மேலான ஆதரவு தேவைப்படுது. யாருக்கெல்லாம் தீபாவளிக்கு பட்டாசு வாங்கணும்னு விருப்பப்படுறீங்களோ, உங்களுக்கு, உங்களுடைய நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு, உங்கள் கம்பெனிக்கு யாருக்கு பட்டாசு வாங்கணும்னாலும் வெடிக்கிற பட்டாசு வாங்கணும்னா கட்டாயமாக என்னை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு பட்டாசு டைரெக்டாக உங்களுடைய ஊருக்கே இடத்துக்கு வந்து கொடுக்குற அளவுக்கு உங்களுக்கு ஏற்பாடு பண்ணி தரேன். ஓகேவா? உங்களுடைய அன்பை எதிர்பார்த்து காத்திருக்கும் உங்களுடைய டிஜே சுந்தரபாண்டி சிவகாசியிலிருந்து. நன்றி, வணக்கம்.